பள்ளிக்கு செல்வதற்காக ஆபத்தான மூங்கில் பாலத்தில் மாணவர்கள் செல்லும் இந்த காட்சி Mayiladuthurai மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டது. Mayiladuthurai யில் உள்ள முல்லை ஆற்றை கடக்க அங்குள்ள மாதாம்பட்டினம் கிராமத்தினருக்கு இந்த ஆபத்தான பாதையே ஒரே வழியாக இருக்கிறது. இந்த கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த கிராம மாணவர்கள் கோணையாம்பட்டினத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். ஆனால் மாத்தாம்பட்டினத்திலிருந்து பள்ளிக்கு சாலை வழியாக செல்ல 4 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டும் என்பதால் விரைவாக செல்ல முல்லை ஆற்றில் போடப்பட்டுள்ள ஆபத்தான மூங்கில் பாலத்தை மாணவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். சமீபத்தில் அந்த பாலம் சேதமடைந்து உடைந்து விழும் நிலையில் இருந்தாலும் வேறு வழியின்றி அதில் மாணவர்கள் பயணித்து வருகின்றனர். சில மாணவர்கள் தவறி ஆற்றில் விழுந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பாலத்தில் உள்ள உடைந்த மரக்கட்டைகளில் ஆணிகள் நிரம்பியுள்ளதால் விபத்து ஏற்படும் சூழலும் நிலவுகிறது. பல ஆண்டுகளாக முல்லை ஆற்றை கடக்க கான்கிரீட் பாலம் கட்டித்தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தாலும் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என மாத்தாம்பட்டினம் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர்.